ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜ்க்கு ஜெய். குருவர்களால் Kaala ragasiyam பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயமானது வசந்த பஞ்சமி, அதோட சில குறிப்புகள். அதாவது இந்த தை மாதத்தோட வளர்பிறை பஞ்சமி ஞாயிறு அன்று கூடி வரும் வேளையில் அந்த பஞ்சமி வந்து வசந்த பஞ்சமி. தை மாதம் வளர்பிறையில் வரக்கூடிய பஞ்சமி வசந்த பஞ்சமி அப்படி வச்சுங்களாமே. இந்த வசந்த பஞ்சமி அப்படின்ட்டு பார்த்துட்டிங்கன்னா இது ரொம்ப முக்கியத்துவம் என்ன அப்படி பார்த்துட்டிங்கன்னா, மகாலட்சுமி பூஜையை வந்து கொஞ்சம் சிறப்பாக செய்யலாம். மகாலட்சுமி பிரீத்தி பண்ணி அவகிட்ட இருந்து கொஞ்சம் வரங்கள் வாங்குவதற்கு ஒரு ஏற்ற ஒரு திதியில் இந்த பஞ்சமி ரொம்ப விசேஷம். அது இந்த வசந்த பஞ்சமி ரொம்ப பேருதவியாக இருக்கும் மகாலட்சுமியோட அனுகிரகத்தை பெறுவதற்கு. சரி, என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்ட்டு பார்த்துட்டிங்கன்னா அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை பார்த்துக்கலாம். குருவர்களால் வாத்தியார் சொன்ன விஷயம் பார்த்துட்டிங்கன்னா, அந்த வசந்த பஞ்சமின்றதே இந்திரலோகத்தோட ஒரு பிரம்மோற்சவம். பிரம்மோற்சவம் மீன்ஸ் இப்போல்லாம் பூமியில் நம்ம இடங்கள்ல கோயில்கள்லாம் வருஷத்துக்கு ஒன்று தான் நடக்குது. ஆனால் இந்த மாதிரி ஆதியிலலாம் வந்து வருஷத்தில் வந்து ரெண்டு மூன்று நான்கு பிரம்மோற்சவங்கள்லாம் நடந்தது அப்படின்றார் வாத்தியார் ஒரு ஒரு பெரிய பெரிய கோயில்கள்லாம். இன்றைக்கும் வந்து இந்த மாதிரி இந்திரலோகத்தில் வந்து ஒரு நான்கு விதமான பிரம்மோற்சவங்கள் நடக்கும். அதில் ஒரு பிரம்மோற்சவம் இந்த வசந்த பஞ்சமி. அப்போது இந்திரரே முன்னாடி இருந்து அந்த பிரம்மோற்சவத்தை ஆரம்பிக்கிறார் வச்சுங்களேன். கிட்டத்தட்ட ஒரு இந்திரரை வந்து பிரீத்தி பண்ணக்கூடிய ஒரு விஷயமும் இந்த வசந்த பஞ்சமியில் ஒன்று உண்டு. இந்திரரெல்லாம் பிரீத்தி பண்ணால் என்ன நடக்கும், என்ன கிடைக்கும் பார்த்துட்டிங்கன்னா, நல்ல ஒரு சுகமான சொகுசான நல்ல வாழ்க்கைக்கு இந்திர இந்திரரோட அனுகிரகம் நிச்சயமாக அவசியங்க. அதனால தான் சொல்லுவாங்க, ஒரு இந்திர போகம்பா அவருக்கு சொர்க்க வாசம் இப்படிலாம் கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? ஏன்னா சொர்க்காதிபதி, அதுக்கே ராஜா அவர். அவரோட சில அனுகிரகங்கள் ஆசிகள் எல்லாம் நிச்சயமாக நம்ம வாழ்க்கை இன்னைக்கு எதை தேடி ஓடிண்டு இருக்கோம்? மோஸ்ட்லி நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் சௌக்கியமாக இருக்கணும், சுகமாக இருக்கணும், வேண்டிய வசதிகள் எல்லாம் நிச்சயமாக பெறணும். அதுக்காக தான் படாத பாடுபட்டு இருக்கோம். அது போல் நம்ம அதெல்லாம் அடைவதற்கு நிச்சயமாக நல்ல முறையில் உழைக்கணும். அதான் ஃபஸ்ட்டு. அது வந்து அந்த உழைப்புக்கேற்ற ஊதியமும் தென் வந்து நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா நம்ம உழைக்கிறதெல்லாம் நிறைய பேர் வந்து ரொம்ப கஷ்டப்படுவாங்க. பட் ஆனால் அவங்களோட ஃபீட்பேக் அந்த ரிசல்ட் வந்து நல்லாவே இருக்காது இல்லையா? இப்படிலாம் இருக்கிற போது இந்த மாதிரியான காலங்கள் வசந்த பஞ்சமி, அப்புறம் அந்த வரலட்சுமி விரதம், அப்புறம் நிறைய இருக்குது. வாத்தியார் நிறைய சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி சில குறிப்பிட்ட காலங்களெல்லாம் நம்ம பண்ணக்கூடிய விசேஷமான அம்பாள் பூஜை, லக்ஷ்மி பூஜை, இதெல்லாம் வந்து அதோட பலன்கள் வந்து பன்மடங்காக இருக்கும். நம்மளோட உழைப்புக்கேற்ற நல்ல முறையில் நமக்கு நல்ல விருத்தியும் நல்ல முன்னே முன்னேற்றமும் நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்ற ஒரு குறிப்பை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ஏன்னா அந்த பூஜையெல்லாம் பண்ணிட்டா லக்ஷ்மி கடாட்சம் கட்ட கிடச்சிட்டு நிறைய சும்மாவே வீட்டில் உட்காந்தா கொட்டுமோ அப்படிலாம் நம்ம நினச்சிடக்கூடாது. நம்ம முறைப்படி நியாயமாக தார்மீகமாக நம்ம அன்றாட செய்யக்கூடிய நம்மளோட கடமைகள் வேலைகள் இதெல்லாம் செஞ்சுண்டு நம்மளோட உழைப்புக்கேற்ற ஊதியத்தை எதிர்பார்க்கறதுக்கு தான் எப்பயுமே பூஜைகள் எல்லாம் நம்ம வச்சுக்கணும். சும்மாவே பூஜையை பண்ணிவிட்டு வெளியில் போய் எதிர்பார்க்கக்கூடாது, ஏதாவது குறைய பிச்சு கொட்டுமா அப்படின்ட்டு. இது ஃபண்டமெண்டலாக எப்பொழுதுமே நம்ம அடியார்களுக்கு தெரியும். ஏன்னா புதுசாக அவங்க கேட்குறவங்க இப்போ இன்றைக்கி நிறைய சேனலில் வந்து இந்த ரெண்டு எழுத்து மாத்திரம் வீட்டை வீடை பத்திரமா நீங்கள் திறந்து வைங்க கொட்டும் அப்படின்லாம் சொல்லி இது பண்ணுவாங்க. அப்படிலாம் கிடையாது. உண்மையாலுமே தார்மீகமாக என்ன விஷயம், இந்த பூஜைகள்லாம் எதுக்கு பண்ணுறோம்? இந்த இந்த காலங்களில் பார்த்துட்டிங்கன்னா நம்ம செய்யக்கூடிய செய்கைகள் நல்ல செயல்கள் எல்லாமே வெற்றி அடைவதற்காக தான் இந்த மாதிரி பூஜைகள் எல்லாம் நம்ம பண்ணி வச்சுக்கிறோம், வேறு ஒன்றும் இல்லை. சரி, இந்திரனோட அனுகிரகம் நிச்சயமாக வேண்டும் நம்மளோட நல்ல வாழ்வுக்கு. ரெண்டாவது என்னெல்லாம் சூ இந்த நம்ம லக்ஷ்மிக்குரிய பூஜைகளில் பார்த்துட்டிங்கன்னா இந்த சௌந்தர்ய லகரி அது பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப விசேஷமான அம்பாள் துதி. அது அதில் ஒரு முப்பத்தி மூணாவது ஸ்லோகம் ஒன்று இருக்குது, அதை கூட சொல்லலாம். லக்ஷ்மி அப்படின்ட்டு ஆரம்பித்து வரும். அது ஒரு நான்கு வரி தான் இருக்கும், ரொம்ப எளிமையாக தான் இருக்கும், அதை சொல்லுங்க. அப்புறம் பார்த்துட்டிங்கன்னா இந்த மகாலட்சுமி அஷ்டகம், ஏன்னா அது இந்திரரே வந்து சொன்னதா அப்படின்ற ஒரு ஐதீகமும் உண்டு. மகாலட்சுமி அஷ்டகம் சொல்லலாம். அப்புறம் உங்களுக்கு தெரிஞ்ச என்னென்னலாம் ஸ்லோகங்கள் எல்லாம் தெரியுமோ எல்லாத்தையும் சொல்லி மகாலட்சுமிக்கு விசேஷமான ஆராதனைகள் என்னெல்லாம் முடியுமோ பண்ணி நெய்வேத்தியெல்லாம் பண்ணி தான தர்மங்கள். ஏன்னா ஒரு பூஜையோட நிறைவு பரிபூரணம் எங்கே கிடைக்கும் அப்படி பார்த்துட்டிங்கன்னா நம்ம பண்ணக்கூடிய தான தர்மங்கள் அதனால் மட்டும்தான் கிடைக்கும். அதுதான் வாத்தியார் நமக்கு எப்பொழுதும் எடுத்து சொல்கிற விஷயம் என்னென்னா, நம்ம ஒரு ரொம்ப முக்கியமாக விசேஷமாக ஏதேனும் பூஜைகள் பண்ணுறோம், அதோட பலன்கள் கிடைக்கணும்னா அதை ஒட்டி இருக்கக்கூடிய தான தர்மங்கள் அப்படின்ட்டு இருக்குது. அதையும் பார்த்துங்க. இதெல்லாம் பண்ணிட்டு என்ன பண்ணலாம் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, இரவு வேளையில், அதாவது கோயில்களில் வந்து இரவு வேளையில் பள்ளியறை பூஜை அப்படின்ட்டு நடக்கும். அந்த சமயத்தில் பைரவர்கிட்ட போயிட்டு நம்ம வந்து பைரவ மகரிஷியோட திருவடிகளில் எப்பொழுதுமே காலவ மகரிஷி, காளி சத் கால சத்திய மகரிஷி, சிவன மகரிஷி இப்படின்ட்டு ஒரு மூன்று மகரிஷிகள் எப்பொழுதுமே கா காலபைரவரோட திருப்பாதங்களில் வாசம் பண்ணுவாங்க. ஸோ அவங்களுக்கு நம்மளோட இந்த அந்த நாள் முழுவதும் நாம் பண்ண பூஜைகளோட பலன்களை அர்ப்பணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அர்ப்பணிச்சிடணும். நிறைய பேர் யோசிப்பாங்க, இப்போ காலையிலேருந்து செலவு பண்ணி கஷ்டப்பட்டு பூஜை பண்ணது நாங்கள், அந்த மகரிஷிகளுக்கெல்லாம் என்ன புண்ணியம் கம்மியாக இருக்கா, நம்ம போய் அவங்களுக்கு அர்ப்பணிக்கணுமா அப்படின்ட்டு நினச்சிடாதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா எந்த ஒரு பூஜா பலன்களும் முக்கியமான பெரியவங்களுக்கோ தெய்வங்களுக்கோ குருமார்களுக்கோ அர்ப்பணிக்கிறதுனால அது பன்மடங்காயிடும். எப்படின்னா அது முக் நம்ம மிகப்பெரிய டெபாசிட் பண்ணி வச்சிரும். நம்ம நிறைய சம்பாதிச்சு பணத்தை கையிலேயே வச்சுட்டு இருப்போம், அப்புறம் யாராவது புடிண்டு போயிடுவான்ல. இப்போ தான் வந்து இந்த பஞ்சமகா பாதங்கள் தான் எப்பொழுதுமே இந்த கலியில் அதிகமாக இருக்குது. ஏதாவது ஒரு கோவப்பட்டாலே எல்லா புண்ணியமும் விரயமாயிடும்ல. அதனால் நம்ம என்ன பண்ணுவோம், சேஃபாக வந்து ஒரு டெபாசிட் பண்ணி வைக்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி இந்த புண்ணியத்தெல்லாம் இந்த மகரிஷிகள்கிட்ட டெபாசிட் பண்ணுறச்சே இது பன்மடங்காக விருத்தி ஆகிடும், மல்டிபிள் ஆகிடும். பேங்க் மாதிரி கம்மி பர்சன்ட்லாம் கூட இருக்காது உங்களுக்கு. அப்படியே பன்மடங்காக விருத்தியாகி அந்த புண்ணிய சக்திகள் அப்படியே இருக்கும். நமக்கு எப்போ தேவையோ நிச்சயமாக கிடச்சிரும் அது. அதனால தான் வாத்தியார் மாதிரி பெரியவங்கள்லாம் இந்த மாதிரி நம்ம செஞ்ச அந்த புண்ணிய காரியங்களெல்லாம் அப்படியே குருமார்களுக்கும் தெய்வங்களுக்குமே அர்ப்பணம் பண்ணணும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லி வைக்கிறாங்க. சரி, இது பண்ணணுமா? அப்போது காலம் அந்த காலபைரவர்கிட்ட போயிட்டு இந்த மாதிரி மகரிஷிகள்கிட்ட அர்ப்பணம் பண்ணிடுறோம். தென் கால பைரவருக்கு வந்து ஒரு முந்திரி மாலை சாத்துவது ரொம்ப உத்தமமாக இருக்கும். அதில் ஒரு பெரிய விஷயம் ஒன்று உண்டுங்க. காலையில் ஒரு ஒன்பது மணி வாக்கில் சதுர்த்தி இருக்கும். ஒன்பதே கால் மேலே தான் வந்து உங்களுக்கு பஞ்சமி, வசந்த பஞ்சமி ஸ்டார்ட் ஆகும். அப்போ சதுர்த்தி இருக்கும் வேலையில் விநாயகருக்கு ஒரு மூன்றோ இல்லை ஐந்தோ முடிஞ்சால் ஐந்து சிறப்பாக இருக்கும். ஐந்து தேங்காய்கள் முடிஞ்சால் சின்ன சின்னதாக இருந்தால் கூட சரிதான். தேங்காய்கள் வந்து மாலையாக கட்டி சித்தி விநாயகருக்கு வந்து சாத்திருங்க. மாலையில் நம்ம இந்த மாதிரி இந்த பூஜா பலன்களெல்லாம் அந்த மகரிஷிகளுக்கு அர்ப்பணம் பண்ணிவிட்டு தென் வந்து பைரவருக்கு வந்து முந்திரி மாலை சாத்திரோம் இல்லையா? இதில் இன்னொரு ஒரு கூடுதலான விசேஷம் ஒன்று உண்டுங்க. அன்னைக்கு அந்த ஞாயிற்றுக்கிழமை வசந்த பஞ்சமி அன்று சிவசித்த யோகம் அப்படின்ற ஒரு விசேஷமான யோகம் ஒன்று வந்து சேருங்க. சிவசித்த யோகம் மீன்ஸ் என்ன சொல்கிறதுனா இருபத்தி ஏழு யோகங்களில் வரக்கூடிய சித்த யோகம். அந்த யோகத்தில் நாம் என்ன பண்ணலாம் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, காலையில் இந்த மாதிரி சித்தி விநாயகருக்கு தேங்காய் மாலையும் இரவில் வந்து பைரவருக்கு முந்திரி மாலையும் சாத்துவதால் இந்த காலதோஷங்கள் நீங்குவதற்கு ஒரு பேருதவியாக இருக்காங்க. காலதோஷங்கள் மீன்ஸ் நம்ம நிறைய பூஜைகள் பண்ணி நிறைய பேருக்கு ஒரு அலுப்பு இருக்கும். ஆமாய்யா எவ்வளோ பண்ணிட்டு இருக்கிறோம், ஒன்றையும் நல்லா இருந்த பாடு இல்லையே அப்படிலாம் யோசிக்கிறாங்க பாருங்களேன். இதுக்கெல்லாம் என்ன காரணம்னா காலதோஷம் வந்து அவங்களுக்கு நிறைய இருந்ததுன்னா பண்ணக்கூடிய பூஜா பலன்கள் எதுவுமே வந்து உடனடியாக ஹெல்ப்பே பண்ணாது. பட் ஆனால் அது வீண் போகாது. அந்த காலதோஷங்கள்லாம் குறைஞ்சதுன்னா இந்த பூஜா பலன்கள்லாம் வந்து அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணும் அப்படின்ற ஒரு விதி ஒன்று உண்டு. ஸோ இந்த சித்த யோகமும் இந்த வசந்த பஞ்சமியில் சேர்ந்துடுத்து. ஆனால் காலையில் இந்த சித்தி விநாயகருக்கு ஒரு தேங்காய் மாலையை போட்டு மாலையில் காலபைரவருக்கு முந்திரி மாலையும் போடுறது இன்னும் கூடுதல் விசேஷம். ஏன்னா ஒரே வேலை நம்ம பூஜை பண்ண போகிறோம், ஆனால் ரெண்டு விதமான பலன்கள், சித்த யோகத்தோட பலன்களையும் அனுபவிச்சிடறோம், சிவசித்த யோகத்தோட பலன்கள் அது, தென் வசந்த பஞ்சமியோட பலன்களையும் அனுபவிச்சிடும். எவ்வளோ பெரிய விஷயம். அதுவும் ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறச்சே நமக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கும். அதனால தான் இவ்வளோ விஷயத்தையும் உங்களுக்கு சொல்லிகிட்டு இருக்கோம். அதெல்லாம் பார்த்துங்கோ. கூடுதலாக ஒரு நல்ல காரியம் இன்னொன்று ஒன்று பண்ணணும் அப்படி பார்த்துட்டிங்கன்னா உங்களோட ஜாதகத்தை எப்பொழுதுமே நம்ம ஜாதகத்தை அடிக்கடிக்கு எடுத்து பார்க்குறது அண்டு அந்த பூ நமக்கு பார்க்க தெரியாது அப்படின்ட்டுலாம் யோசிக்க வேண்டாம். நீங்கள் சும்மா எடுத்து ஒரு மாதத்தில் ஒரு வாட்டியோ இல்லை ஆறு மாதத்துக்கு ஒரு வாட்டியோ உங்களோட பிறந்த நட்சத்திரம் அன்றைக்காவது அப்படி எடுத்து சாமியாண்ட வச்சு எடுக்கிறதுலாம் ஒரு நல்ல விஷயம். அது அது மட்டும் இல்லாமல் அதில் இந்த மாதிரி வசந்த பஞ்சமிக்கு என்ன பண்ணலாம் அப்படி வாத்தியார் சொல்கிறாரு பார்த்துட்டிங்கன்னா, இந்த தாமரை இலையில் ஒரு சூரிய கோலம், மாக்கோலமாக சின்னதாக எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு வரைஞ்சிட்டு அதுக்கு மேலே தாமரை மலர்களை வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அதுக்கு மேலே வந்து நம்மளோட ஜாதகத்தை வச்சு வணங்க சொல்கிறாரு. நல்ல சுத்தமான எண்ணெயில் தீபம் ஏற்றி சுவாமி படம் முன்னாடி இந்த மாதிரி ஒரு காரியத்தை பண்ணிவிட்டு நம்ம ஜாதகத்தை வச்சு ஜாதகத்தை வணங்க சொல்கிறாரு, அவங்கவுங்க ஜாதகத்தை. அதனால் வந்து பலவிதமான ஜாதக தோஷங்கள் ஓரளவுக்கு நிவர்த்தி ஆவதற்கும் வாய்ப்புகள் உண்டு அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்கிறாரு. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு முடியும். ஏன்னா நிறைய இதோட என்ன சொல்கிறது பெரிய அளவில் இதோட பூஜைகள் விளக்கங்கள் உண்டு. பட் என்னெல்லாம் நம்மளால் முடியுமோ, ஏன்னா உங்களுக்கு சொல்லும் போது அடியேனும் பண்ணணும் இல்லையா, அதை பண்ண முடிஞ்சது தானே சொல்கிறது உத்தமம். இதை பண்ணு அதை பண்ணுன்னு சொல்லிட்டு போயிடலாம். பட் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ எவ்வளோ சிம்பிளிஃபை பண்ண முடியுமோ பண்ணியிருக்கோம் குருவர்களால். ஏன்னா வாத்தியார் மன்னிச்சிருவார். ஏன்னா அவர் நிறைய சொல்லியிருக்காரு இந்த வசந்த பஞ்சமி பூஜையெல்லாம். அதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு ஷிங்க் பண்ணி உங்களுக்கு குருவர்களால் கொடுக்குறோம். ஏன்னா எல்லாமே இந்த வசந்த பஞ்சமி போன்ற புண்ணிய காலங்களெல்லாம் தொடணும். தொடணும் மீன்ஸ் என்ன சொல்கிறேன்னா, இந்த பூஜைகளெல்லாம் பண்ணி அதோட பலன்களை அனுபவிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இப்படி சுருக்கி உங்களுக்கு சொல்கிறது. ஓம்.